ஒன் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். இரண்டு அமேசிங் பீப்புளை வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். முக்கியமா வந்து ரெண்டு பேரை பத்தி சொல்லணும்னா, எனக்கு வந்து இவருடைய பேரை வந்து சொல்றப்பெல்லாம் ரஜினிகாந்த், விஜயகாந்த், அது மாதிரி சசிகாந்த் அப்படிங்கிற மாதிரி I feel. ரொம்ப கிரியேட்டிவான ஒரு ப்ரொடியூசரா இருந்து இப்ப இயக்குனரா வந்து பரிமாணம் அப்படியே மாறி இருக்காரு. தென் மேடி, என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஸோ ரெண்டு பேருக்குமே பெரும் வணக்கங்கள். யா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு ரெண்டு பேரையும் ஒண்ணா மீட் பண்றதுல. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து why not studio Sasikanth to director then Sasi. So உங்களுக்கு ப்ரொடியூசராக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சசி வந்து உங்களை மீட் பண்றப்ப எப்பயாவது வந்து உங்களுக்கு ஜிவிஎம் மாதிரி இருக்காரு அப்படின்னு தோணுச்சா மேடி சார்?
<laughs> இல்லை, ஆக்சுவலி அவரை நான் முதல் வாட்டி மீட் பண்ணும்போது இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு நாலு வருஷம் நான் விலகி இருந்திருக்கேன் ஆராய்ச்சி செய்கிறதுக்காக.
ஓ, ஓகே.
ஸோ டூ தௌசண்ட் வேட்டைக்கு அப்புறம் நான் வந்து இரு இறுதி சுற்றுங்கிற படம் தான் பண்ணேன்.
ஆ, எஸ்.
ஸோ அந்த மூணு நாலு வருஷம் நான் வந்து வெளியில் போய் ஆராய்ச்சி செய்யும்போது இறுதி சுற்றுங்கிற சப்ஜெக்ட் எனக்கு கிடச்சிது சுதா மூலமாக.
ஆ, ஓகே ஓகே.
ஆனால் அதுக்கு தேவையான ப்ரொடியூசர் கிடைக்கல. ஏன்னா அந்த அந்த கதையில் நம்பிக்கை இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருந்தாங்க.
ஆ,
ஸோ சசியை போய் நம்ம மீட் பண்ணும்போது இவருக்கும் சரி இன்னொரு நரேஷன் கொடுக்கணுமே, இவங்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கும் போது நான் அந்த படத்தில் என்ன பெருமையாக நினச்சேனோ அது எல்லாத்தையும் அவர் ஐடென்டிஃபை பண்ணி நான் same vibe, same point of view, அது உடனடியாக எனக்கு தெரிஞ்சிருச்சு.
same vibe. ம்.
அடடா, இவன் வந்து நம்ம பேசுகிற பேச்சை பேசிகிட்டு இருக்கானே அப்படிங்கிற ஒரு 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 ஆச்சரியத்தோடு நான் அவரை பார்த்தேன்.
ஓகே. ஆ, ஓகே.
அண்ட் அவர் வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னார்.
ஆ
நம்ம எப்படி எதிர்பார்த்தோமோ அப்படி அங் படத்தை அமைச்சு கொடுத்தாரு. பல பிரச்சனைகள் வந்தது.
ஆ.
இப்போ இவரே சொல்லுவார், வீடு பத்திரம்லாம் வந்து பேங்க்கில் கொடுக்க வேண்டிய லெவலுக்கு வந்துருச்சு. ஆனால் அதை மீறி அந்த படத்தை பயங்கரமாக ரிலீஸ் பண்ணி ஒரு பேரும் புகழும் வாங்கி கொடுத்தது ஒரு ப்ரொடியூசராக இருக்கிறதுனால நல்ல நண்பராக மாறிட்டோம்.
ஐயோ, ஆ ஆ,
அவர் மேலே இருக்கிற மரியாதையே எனக்கு அதிகமாக இருந்தது.
அதிகமாயிருச்சு.
அது மட்டும் இல்லை, லைக் ஒரு சினர்ஜி இருக்குது.
ஆ,
You know it's like heavenly synergy மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும்.
S. ஆ,
அண்ட் பன்னெண்டு வருஷமாக இப்போ தான் நம்ம ரியலைஸ் பண்ண கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக நம்ம வந்து ஒருத்தரோட ஒருத்தரோட பேசி ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கோம்.
ஆமா,
பட் அந்த டயத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் டைமோ இல்லை ஒரு மன பாதிப்போடையோ இல்லை சண்டை போடுறதோ எனக்கு ஞாபகமே இல்லை. ஆர்கியூ பண்ணுவோம், டிபேட் பண்ணுவோம். But it's almost been a very smooth.
ஹெல்த்தியா தான் போச்சு.
ஆமாம், ரொம்ப சூப்பர் ஹெல்தியாவா. அண்ட் விக்ரம் வேதா, இறுதி சுற்று, நான் டெஸ்ட், இது மூணுமே வந்து ஒரு ஆதாரமாக இருக்குது.
ஆ, இறுதி சுற்று. எஸ். ஆ, யா சார், ஆக்சுவலி நீங்க வந்து ப்ரொடியூசரா இத்தனை வருஷம் வந்திருக்கீங்க. ஸோ எடுத்த எல்லா படமுமே வந்து கமர்ஷியல் மூவியாவே இருக்காது. அது வந்து உங்களுடைய அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோடைய பேர் மாதிரி தான், ஒய் not studio மாதிரி, ஒய் not அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா படமுமே இருக்கும். ஸோ ஓகே, அப்போ வந்து முதலாளி தான் நீங்க இல்லையா? ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட கதை சொல்றாங்கன்னா யா நீங்க வந்து அதை கேட்டு நீங்க ஓகே பண்ற இடத்துல இருக்கீங்க. இப்போ டேரக்டர், ஸோ நெட்ஃப்ளிக்ஸுக்கு நீங்க போனீங்களா, அவங்க வந்தாங்களா? அந்த மனநிலை ஒரு இயக்குனரா மற்றவங்களுக்கு கதை சொல்லி அந்த பல்ஸ் அப்போ எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆக்சுவலாக ப்ரொடியூசருன்ற டைட்டில் வெளியிலேருந்து கொடுத்தவங்களே தவிர நான் வந்து என் மனசுக்குள்ளே எப்பவுமே நான் ஒரு ஃபில்ம் மேக்கராக தான் நான் என்ன யோசிச்சிருந்துருக்கேன். ஆக்சுவலாக
ஓகே.
பல பேர் வேற வேற டேலண்ட் எடுத்துன்னு வந்து ஒரு படத்தை கிரியேட் பண்ணுவாங்க. ப்ரொடியூசர் வந்து வெறும் காசை மட்டும் எடுத்துன்னு வரணுன்ற நிலமையில தான் நம்ம இண்டஸ்ட்ரி எப்பவுமே இருந்திருக்கு ஆக்சுவலாக. பட் அது காசு மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் அந்த சினர்ஜி அண்ட் ஒரு ஒரு விஷயத்தை நம்மளால் அந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு கொடுக்க முடியும்னு தான் நான் வந்து ப்ரொடியூசராகவே ஆனேன் நான் ஆக்சுவலாக. ஸோ எப்பவுமே அந்த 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 பக்குவம் மாறவே இல்லை. ஒரு கதை, அந்த கதையை சொல்லணும்னு விரும்புகிறோம் இல்லையா, அதுதான் எப்பவுமே எனக்கு முன்னாடி இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ மற்றவங்க வேணால் என்னை ப்ரொடியூசராக பார்த்துருக்கலாம், நான் வந்து ஒரு ஃபில்ம் மேக்கராக இந்த படத்தை நம்ம போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், அது நான் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தான் யோசித்தேன் நான். அதே மாதிரி தான் இப்போவுமே வந்து, ஏன்னா இப்போ நான் வந்து டைரக்டர் ஆகணும்னு நினச்சிருந்தேன்னா ப்ரொடியூசர் என்றைக்கும் எனக்கு சான்ஸ் கொடுத்துருப்பார்ல, ஏன்னா நான் தானே ப்ரொடியூசர் ஆக்சுவலாக. பட் அந்த ப்ரொடியூசருக்கு தெரியும் இப்போ இவன் கரெக்டாக டைம் வந்துருச்சா, இவனுக்கு டைரக்ட் பண்ணுற அந்த திறன் வந்துருச்சா அப்படின்றது வந்து தான் டைரக்டரோட ப்ரொடியூசரோட main focus. So I knew this was the time, right?
So உங்களுக்கு இந்த ஆசை இருந்துச்சா, மணிரத்னம் சார் கிட்ட போய் சேர்றப்பே டைரக்டரா தான் ஆகணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம்?
இல்லை, அவர்கிட்ட போய் சேரணும்னு நினச்சேன், ஆனால் அவர் சேராதன்ட்டார் ஆக்சுவலாக.
<laughs>
ஸோ ஏன்னா நான் ஏற்கனவே ஆர்கிடெக்ட் ஆகிட்டேன். அப்போது ஆர்கிடெக்ட் ஆகி இப்போ I already you know started in that journey.
எஸ். ah.
But ஆனால் நான் ஆர்கிடெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபில்ம் மேக்கர் ஆகணும்னு தான் நினச்சேன் நான் ஆக்சுவலாக.
Okay.
So when I came back into the industry I said okay, எப்படி கற்றுக்கலாம், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி கற்றுக்க முடியாது, ஏன்னா வயசாயிடுச்சு.
ம். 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 ஓகே.
ஸோ அதனால் படம் ப்ரொடியூஸ் பண்ணி அதுலேருந்து ஸ்லோவாக எப்படி க படம் எடுக்கலான்னு கற்றுக்கணும் அப்படின்றதுனால தான் அந்த ரூட்டில் போனது.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து நெட்ஃப்ளிக்ஸ்க்கு போனோமா இல்லையான்னு.
ஆ.
சி ஒரு ஒரு ப்ரொடியூசரோ ஒரு டைரக்டரோ காசு பண்ணுறோம், பே பேர் வருது, இப்போ இது அதெல்லாம் வேறு.
ம். ம்.
நம்ம எடுத்த படம் எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துச்சு, அவங்க என்ஜாய் பண்ணாங்களா இல்லையான்றது தானே இருக்கிறதுலே பெரிய சக்ஸஸ். ஒரு நம்ம கிரியேட் பண்ண ப்ராடக்ட் இத்தனை பேர்கிட்ட போய் சேர்ந்து இத்தனை பேர் அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்றது தான் எல்லாத்தோடையும் மேலே போடணும் நம்ம. அது எல்லாரும் போடுறாங்களா இல்லையான்னு தெரியல, எனக்கு அதுதான். ஸோ இப்போ கூட இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நம்மளை கேட்டபோது ஒரு ஃபஸ்ட் டைம் டைரக்டர், ஒரு three hundred million people household, அதாவது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மில்லியன் பே பேர் பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் ஆகும்போது ஒரு டைரக்டரை நான் அதை தானே விரும்புவேன். ஒரு இத்தனை பேருக்கு நம்ம ப்ராடக்ட் போய் சேருதே, அவங்க இதை ஒரிஜினலாக போய் எடுத்துன்னு போய் சேர்க்குறாங்களேன்னொடனே அதுக்கு நான் யோசிக்கவே இல்லை. I thought this is the best way to reach my ஆடியன்ஸ்ன்னு சொல்லிட்டு எஸ் சொன்னது தான் அது.
வாவ்! சார், எப்படி காஸ்டிங் வந்து ரெடி பண்ணீங்க? ஏன்னா வந்து மேடி இருக்காரு, Siddharth இருக்காங்க, நயன், தென் மீரா ஜாஸ்மின் வந்து பல வருஷத்துக்கு அப்புறம் நாங்க பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ அது எப்படி உங்களுக்கு இவங்க இவங்க இருந்தா கரெக்ட்டா இருக்கும் அப்படிங்கிறது?
இருக்கிறதுலே நிறைய தலைவலி கொடுத்தது மேடி தான் ஆக்சுவலாக.
அப்படியா?
ஆமாம். ஸோ
எதனால? எதனால? எதுக்காக குடுத்தீங்க சார்?
சி சி, அது சில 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 விஷயங்கள் வந்து இல்லை, அப்படி இல்லை.
டேட் கிடைக்கலையா? ஆ ஆ
சி, படத்தை மீறி Maddy and I are friends. இப்போ நான் வந்து கூப்பிட்டு இதை நடின்னு சொல்லியிருக்கிறது வேற, எனக்காக நீ பண்ணு, நான் என்ன ப- என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ வந்து பண்ணுன்றது வேற விஷயம்.
ஓகே ஓகே
பட் மேடி வந்து கன்சர்ன் ஒன்று, அவருக்கே உள்ள கன்சர்ன், எப்பவுமே நல்ல படத்தில் நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கன்சர்ன். அதுக்கப்புறம் ஏன் இப்போ ஒரு ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர் ஏன் டைரக்டர் ஆகுறாரு, ஏன் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு, அது கரெக்டாக வரணுன்ற ஒரு இது. And more than anything else ஒரு ஃப்ரெண்டாக ஒரு கன்சர்ன் கரெக்டாக இருக்கணும் இல்லையா? எனக்கு என்னென்னா நம்மளோட ட்ரம்ப் கார்டு ட்ரஸ்ட் மீ Maddy, நீ வந்து படம் பண்ணுன்னு சொல்லக்கூடாது.
ஆ
We should be able to convince him. ஒரு ஃபில்ம் மேக்கராக என்னோட இதுன்னா, எனக்கு இந்த ஆக்டர் வேணும்னா அந்த ஆக்டர் என்ன எதிர்பார்க்குறாங்க, அதையே நம்மளால் கன்வே பண்ண முடியல. அவங்க எதிர்பார்க்கறது இல்லையா, நம்ம திருப்பியும் போய் அதை பண்ணி எடுத்துன்னு வரணும். You know you find your actors, you find your ஃபில்ம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆக்சுவலாக எனக்கு வந்து மேடி தவிர வேறு யாரும் அந்த ரோலை பண்ண முடி ஐ மீன் எனக்கு யோசனையே வரல.
ம்
ஸோ அதனால் I said okay, however long it takes, we should go and convince. So அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அந்த ஸ்கிரிப்டை இன்னும் பெட்டர் ஆக்கிக்கிட்டே இருந்தது. ஒரு ஒரு வாட்டி நான் போய் சொல்லும்போது he'll find something in it, இது ஒர்க் ஆகல அப்படின்றது. So then I go and fix it, bring it back.
oh okay
So அது ஒரு ஒருத்தங்க he gave me that ஒரு கிரிட்டிக்கல் ஜேர்னி, கிரிட்டிசைஸ் பண்ணி பண்ணி பெட்டர் ஆக்குனது.
oh
Siddharth வந்து ஆன் the other hand, நான் வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ரஃப்பாக இதை வந்து நான் எழுதினேன் first time.
oh my God.
அப்போ நாங்கள் காவிய தலைவன் அஹ், படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு தான் ஃபஸ்ட்டு போய் சொன்னேன் நான்.
Ah oh okay okay
அர்ஜுன், அப்போ வந்து அஸ்வின்றது தான் அந்த கேரக்டரோட பேர். போய் சொல்லி இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட்டரை பற்றி நான் I want to do something அப்படின்னு சொல்லும்போது he was on board. அந்த டே அன்னிலேருந்து இன்னி வரையும் நான் வந்து அதை வேறு யாரும் நான் யோசிச்சதே இல்லை. எத்தனை ஒரு இருபது ரீரைட்ஸ் நடந்திருக்கும், ஆனால் அந்த கேரக்டருக்கு he's always been the only person. So he was the first one to come on board.
oh
The second one was Nayan. இந்த கதை எழுத திருப்பி அந்த ரீரைட்டில் வந்து, because I know Nayan for a long time, ஒரு பதினஞ்சு வருஷமாக அவங்களுக்கு தெரியும்.
ம்
But though we've not professionally worked, but we been in the same industry, so I know her character.
S
So அந்த கேரக்டர் டிஃபைன் பண்ண பண்ண I was able to remi that character reminded me of her. அவங்க வந்து ஒரு நிஜ வாழ்க்கையில் சில ட்ரெய்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து I was able to you know recognise. So அவங்கள வந்து சும்மா ரொ- ரொம்ப நாள் வருஷம் கழித்து பேண்டமிக் போது தான், ஏன்னா நேரில் மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் காலில் வந்து நயன் இந்த மாதிரி நான் வந்து டைரக்டர் ஆகணும்னு சொல்லும்போது அது she was shocked, உன்னை வந்து டைரக்டராகவே என்னால் யோசிக்க முடியலையே அப்படின்ட்டு.
ம் ம்
But I said, she said ஃபார்மாலிட்டிலாம் வேணாம், இப்போவே சொல்லு, அப்படியே சொல்லு அப்படின்னாங்க. ஸோ ஒரு ரஃபாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் I told her what this character is going to be அப்படின்ட்டு. அவங்க அந்த ஃபோன் கால்லேயே எஸ்ன்ட்டாங்க ஆக்சுவலாக.
ஓகே
So it was that easy for me to convince. ஏன்னா அந்த கன்விக்ஷன் வாஸ் on the script.
S மீரா
அதே மாதிரி Meera had already left the industry, she was not in the industry, she didn't want to do films.
S ஆமா பல வருஷம் ஆச்சு. ம்
But there was one particular scene that I needed somebody with அந்த லெவல் ஆஃப் கிராஃப்ட் இருந்தால் தான் அந்த சீனை புல்லே பண்ண முடியும் ஆக்சுவலாக.
ஓகே.
அந்த லெவல் ஆஃப் சீசனிங் இருக்கணும். Somebody with that extreme talent only could pull that scene ஆஃப்ன்ற போது எனக்கு இமீடியட்டாக தோணுனது வந்து மீரா தான். So all four of them were my first choices.
தோணுச்சா? இத்தன வருஷம் கழிச்சு உங்களுக்கு? Oh!
So my first choice தான். I I used to say it's just luck இல்லையா?
ஆ.
ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர் ஒரு நாலு கேரக்டர் எழுதி நாலு கேரக்டருக்கு ஒரு ஒரு ஆக்டரை போட்டு எனக்கு இவங்க தான் வேணும்னு சொல்லும்போது அதை எல்லாரும் அமைஞ்சிருச்சுன்றது அது it's just luck.
ஆ. Okay.
I'm super happy.
இது கிரிக்கெட் படமா? இல்ல ஃபேமிலி டிராமாவா? என்ன மாதிரி? டீசர் ட்ரெய்லர் பார்க்கிறப்போ சம் கன்ஃப்யூஸ்ட் இருக்கு. ஆனா நீங்க செம்மையா அத ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? அந்த டீசர் ட்ரெய்லர்ல தெரியுது. உங்களுக்கும் நயனுக்கான கெமிஸ்ட்ரி இருக்கட்டும், கோபம் இருக்கட்டும், விரக்தி இருக்கட்டும், தோல்வி இருக்கட்டும். அது எல்லாமே எப்படி மேடி?
எப்படின்னா அதுக்கு திறமையான ஒரு இயக்குனரும் ஒரு நல்ல ஸ்கிரிப்டும் கிடச்சா அதோட அதோட ஃபைனல் டெஸ்டினேஷன் கொண்டு போகிறது என்னோட வேலை இல்லையா?
<laughs> ஆ. அ ஹோம்வொர்க் பண்ணுவீங்களா?
நான் அப்பா என்னோட நடி என்னோட ஆக்டிங் கரியரில் எல்லாத்தோடையும் அது நீங்கள் பிரேக் டவுன் பண்ண சொன்னீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வந்து ரிசர்ச் தான்.
ஓ!
ரிசர்ச், ஹோம்ஒர்க், லைன்ஸை மனப்பாடம் பண்ணி செட்டுக்கு வரும்போது ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிவிட்டு எந்த வகையிலையும் ஒரு வார்த்தையும் மாற்றாமல் நம்ம வந்து அந்த லைன்ஸை சொல்லணுங்கிற ஒரு வெறித்தனம், இதெல்லாம் எனக்கு வந்து சீரியல்லேருந்து எப்படி இருக்குங்க.
ஆ. ம். சீரியல்ல இருந்து. ஓகே. ஆ.
இப்போ ஒரு எந்த டைரக்டருமே மாதவன் வந்து செட்டுக்கு லைன்ஸ் தெரியாமல் வந்து சரித்திரமே கிடையாது. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா லைன்ஸ் தெரிஞ்சப்புறம் <clears throat> நான் அடிக்கடி சொல்லுவேன், அது எவ்வளோ பேருக்கு புரியும்னு தெரியாது.
ஓகே. ம்.
You can't let the lines drive you.
ம்.
If the lines are driving you, then you are not be in the character. So lines என்ன, எப்படி சொல்லணும், அதுக்கு என்ன மாதிரி வார்த்தைகள், இது அடுத்த வார்த்தை என்ன வரும் அப்படின்னு அந்த பயத்தில் இருந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த கதாபாத்திரமாக நம்மளால் மாறுறது ரொம்ப கஷ்டம்.
ம். ஓகே.
ஸோ லைன்ஸ் வந்து உள் வாங்கி அது இப்போ கூட நான் ஒரு ரிலீஜன் மாதிரி பண்ணுறேன்.
உள்வாங்கிட்டு. ஓகே.
ஸோ I Don't அதில் காம்ப்ரமைஸ் கிடையாது.
ah.
ஸோ அப்படி இருக்கிறதுனால கதாபாத்திரங்கள்லாம் வந்து கொஞ்சம் வெளிப்படையாக டிஃப்ரெண்ட்டாக தெரியுது.
ஓகே. சில பேர் வந்து ஸ்பாட்ல வந்து மாத்துவாங்கல்ல. சம் சேஞ்சஸ் ஸ்கிரிப்ட், அதாவது அந்த லைன்ஸ்ல ஏதாவது டயலாக்ஸ்ல சேஞ்ச் ஆகும்ல. அப்போ உங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
அது வந்து இயக்குனரை பொறுத்துதுங்க.
ஆ.
சில சமயம் டைரக்டர்ஸ்க்கு வந்து அது ஓகே அப்படின்வாங்க. சில சமயம் அவங்களுக்கு வந்து நான் ஏன்னு யோசித்து வச்சுருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்ல, ரெண்டுத்துலேயும் வந்து தப்பு எதுவுமே கிடையாது.
ம்.
பட் ஒரு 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 ஆக்ட் இப்போ நீங்கள் வந்து ஒரு படத்துக்காக நம்ம வந்து ரீடிங் பண்ணலன்னு வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம எல்லாருமே இந்த இந்த படத்துக்காக நம்ம பல நாள் சேர்ந்து ரீடிங் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயே எல்லா சேஞ்சஸும் வந்துடும். மேக்ஸிமம் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை ஷூட்டிங் டைம் போது அது சேஞ்ச் பண்ணலாம்.
ஆ.
சில சமயம் இந்த ரீடிங்க்கெல்லாம் வாய்ப்பு வச்சு கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம செட்லேயே வந்து ஹாய் how are you அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி, இப்போ மணி சாரோடய நம்ம பார்த்தீங்கன்னா he wanted the raw look, raw feel.
ஓ!
So நானும் மீரா ஜாஸ்மினும் செட்டில் வந்து முதல் சீன் வந்து நம்ம ரெண்டு பேரும் முதல் இரவு சீன் மாதிரி இருந்துச்சு. அது த லவ் மேக்கிங் சீன் தான் முதல் சீன்.
ஆ.
அது ரொம்ப எனக்கு ஆக்வர்டாக போச்சு அது, you know but he sir I wanted that awkward அப்படின்னு.
<laughs> ரன்ல நடிச்சிருந்தா ஆக்வர்டா இருந்ததா?
ஆமாம் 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 ஆமாம். அங்கேருந்து நேராக வந்து ரெண்டு பேரும் படுக்கையில் இருக்காங்க, வெளியில் திருவிழா நடந்துட்டு இருக்கு, ஒரு ஒரு you know மிருகம் மாதிரி is there அப்படிங்கிறது வந்து அவர் வந்து பிரேக்கிங் the ஐஸ்ன்னு நினச்சிட்டு இருக்காரு, which is his way of doing it இல்லையா?
ஆ. ஆ. ஓகே. ம். ah. Okay.
But for me, when I do the reading, I know that I'm not. So எதுக்கு அந்த ரீடிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரீடிங்கில் பண்ணும்போது ஒரு ஃபீல் வருங்க, இந்த சீன் கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் செட்டில் போய் அந்த துணிமணி போட்டு அந்த கேரக்டரில் வந்து மீதி எல்லாரும் அந்த குரூப்பில் இருக்கும்போது அதில் ஒரு வெறித்தனம் வரும்.
ஆ. ஓகே.
ஒரு ராஜாவாக நீங்கள் வந்து ஒருத்தனை நடிக்க சொன்னீங்கன்னா இப்போ நடத்திடுவான். ஆனால் அதே ராஜாவை வந்து அன்றைக்கி நீங்கள் ஆடையை மாற்றி அவனுக்கு கையில் ஒரு கத்தி கொடுத்து அந்த கிரீடத்தை கொடுத்து நக்கு அதே ஆள் வந்து அந்த சீனை வேறையா பண்ணுவான்.
உட்கார்ந்து அந்த த- ஆ. ஆ.
ஏன்னா அந்த அதுக்கு பதில் இந்த ரூமுக்கு பதில் அவனுக்கு ஒரு அரண்மனை கொடுத்துருங்க. இங்கே நம்ம நாலு பேர் உட்கார நான் நானூறு பேர் உட்கார வைங்க, அவன் பேசுகிற விதமே வேறையா மாறிடும்.
ஓகே.
ஸோ அப்படி வந்து செட்டில் வரும்போது நமக்கு வந்து சில விஷயங்கள் மாற்றணும்னு தோணும். ஏன்னா நான் அந்த அந்த கேரக்டரில் வந்துட்டேன், அந்த உடுப்பு எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே அந்த ட்ரெஸ் எல்லாம். அப்போ வந்து டைரக்டர்கிட்ட கேட்குவோம், சார் இதை நான் பண்ணலாமா, எனக்கு எது தோணுது அப்படின்னு.
ம். ஓ.
அவரும் வந்து ஸ்கிரிப்ட் ரீடிங்கில் இருக்கிறதுனால அவருக்கு புரியும், ஓ இது கரெக்டாக இருக்குது, இது பண்ணலாம் அப்படிங்கிறது தான். பட் தினமும் எனக்கு வந்து மனப்பாடம் இல்லை, இந்த லைன்ஸோட வார்த்தையை மாற்று, எனக்கு வாயில சரியாக வர மாட்டேங்கிறது, அதெல்லாம் வந்து காரணம் சொல்லி நம்ம லைன்ஸை மாற்றக்கூடாது.
ஆ. Okay, fine. தென் மீரா ஜாஸ்மினை பாத்தீங்களா?
ஆமாம்மா, ஒரு சீன் வேறு பண்ணியிருக்கோம் அந்த படத்தில் சேர்ந்து.
ஓ!
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ரொம்ப வருஷத்துக்கு ஆனா?
ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவங்க வந்து நேஷ்னல் அவார்டு வின்னிங் ஒரு ஆக்டர் வேறு, என் கூட ரன் அண்ட் ஆயுத எழுத்து பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஆமா. ம். ம்.
எப்போவுமே அவங்க திறமை மேலே எனக்கு பயங்கர நம்பிக்கையாக இருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா அவங்கள்ட்ட வந்து இன்டென்சிட்டி பற்றி கவலையே இல்லை.
ஓகே.
ரன்னுங்கிற படத்தில் ஒரு ஜாலியான லுக் தான், பட் ஆயுத எழுத்துல வந்து பின்னிட்டாங்க அவங்க.
ஆ. கரெக்ட்.
இந்த படத்தில் பார்க்கும்போது நான் சசிக்கு அடிக்கடி கேட்டிருக்கேன், உனக்கு பிடிச்ச சீன் எதுப்பா அப்படின்ட்டு. அதில் அவங்களுக்கு பிடிச்ச சீன் வந்து மீரா ஜாஸ்மினோட சீன் தான் ஒன்று.
ஆ.
அண்டு எதிர்பார்க்காத அளவுக்கு இன்டென்சிட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ.
But she is a lovely person to work with, to know. எந்த வகையிலையும் பிரச்சனை இல்லாமல் நடிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நம்ம அந்த மாதிரி ஒரு டீம் கிடைக்கிறதுக்கு.